மனிதன் பட பாணியில் மது அருந்திவிட்டு கார் ஓட்டிய பெண் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது காரை ஏற்றிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். சென்னை அசோக் நகர் பத்தாவது தெருவில் வசித்து வருபவர் சரிதா. இவரின் வீட்டு விசேஷத்திற்காக உறவினர்கள் ஏராளமானோர் அவரது வீட்டிற்கு வந்துள்ளனர். இரவு நேரத்தில் வீட்டில் தூங்குவதற்கு இடப்பற்றாக்குறை இருந்ததால் உறவினர்கள் சிலர் வீட்டு வாசலின் அருகே உள்ள சாலையில் உறங்கியுள்ளனர். இந்நிலையில்தான் அதிகாலை நான்கு மணி அளவில் அந்த வழியாக சென்ற மகாராஷ்டிரா பதிவெண் கொண்ட சொகுசு கார் ஒன்று வீட்டு வாசலில் உறங்கிக் கொண்டிருந்த உறவினர்கள் கால்களின் மீது ஏற்றிவிட்டு நிற்காமல் தப்பி செல்ல முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த சாலை முட்டுசந்து என்பதால் விபத்தை ஏற்படுத்தியவர் வசமாக சிக்கியுள்ளார். இதனை அடுத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து காயமடைந்தவர்களை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த விபத்தில் நான்கு பெண்கள் உள்பட ஏழு பேருக்கு காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதில் சரிதா மற்றும் பிள்ளை நாயகி என்ற இரு பெண்களின் கால் எலும்புகளும் உடைந்ததாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்த கிண்டி போக்குவரத்து காவல்துறையினர் முதல்கட்ட விசாரணையில் காரை இயக்கிய பெண் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த நாற்பத்தோரு வயதாகும் வைஷாலி என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இவர் சென்னையில் உறவினர் வீட்டிற்கு வந்ததாகவும் அப்போது மது அருந்துவிட்டு கூகுள் மேப் பார்த்து கொண்டே வாகனம் ஓட்டும்போது தவறாக முட்டுசந்துக்குள் நுழைந்து இந்த விபத்தை ஏற்படுத்தியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் மது போதையில் வாகனம் ஓட்டிய வைஷாலி மீது அஜாக்கிரதையாக வாகனத்தை இயக்குதல், மதுபோதையில் வாகனத்தை இயக்குதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மனிதன் பட பாணியில் அதிகாலையில் நடந்த இந்த விபத்து சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.